குலசேகரம் இட்டகவேலி பகுதி. இங்கே ஒரு மண்பாண்ட கடை உள்ளது, அதை பார்ப்போம். வணக்கம் முதலாளி, எப்படி வியாபாரம் எப்படி இருக்குது?
இருக்கு.
இந்த மண்பானையை பற்றி விலைகளெல்லாம் சொல்லுவீங்களா?
சொல்லலாம்.
சரி, பார்க்கவே வித்தியாசமாக இருக்குது, புது புது மாடலாக இருக்குது. அப்போது இது என்ன கப்பா தண்ணி குடிக்கிறதா?
கப்பு தான்.
இது நீங்கள் இங்கே பண்ணதா வெளியூரில் இருந்து பண்ணதா?
இது வெளியே வர்றது.
வெளியே வர்றது. இந்த கப்பு இப்போ என்ன விலை இருக்குது?
அது ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. ஆ, எல்லாம் ஒரே விலை தானா?
பெருசு எழுபத்தஞ்சு.
புது புது பெருசு எழுபத்தஞ்சா? ஆ, இது தள்ளுபடி உண்டா? அதுக்கு மேலே
மேலே தள்ளுபடி ஆகாது.
தள்ளுபடி ஆகாது. பின்னால் நாற்பதுன்னு ஒரு எழுத்து கிடக்கு, நாற்பது கிடக்கு.
நாற்பது கிடக்கா?
விலையை தப்பு மறந்து சொன்னீங்களா?
தம்பிக்காரன் வாங்கிட்டு.
ஓ, அவர் வாங்கினது இல்லையா? உங்களுக்கு கரெக்டாக தெரியல. நாற்பது போட்டிருக்கு அதில். சரி, சில வேளை கேட்கும்போது கொஞ்சம் குறைச்சி கொடுப்பேன் இல்லையா? சரி.
இதில் இனி குறையாது, இது குறையாது, குறையாது.
ஆ, இது குறையாது, அவ்வளோதான். இது என்ன விலை? இது
அது அறுநூற்றம்பது, அறுநூற்றம்பது.
எவ்வளோ? அறுநூற்றம்பது. அது வேலை செய்ய கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? ரொம்ப தொழில்நுட்பமாக இருக்குது.
வெளியில் வர்றது.
சரி, இந்த பானை எல்லாம் என்ன விலை? இது பொங்கல் பானையா?
ஆ, அது பொங்கல் பானை.
ஆ, பொங்கல் பானை என்ன விலை?
அது ஐம்பது.
ஐம்பது. இந்த அடுப்பு என்ன விலை? வித்தியாசமாக இருக்குது, பழைய காலத்து அடுப்பை பார்க்க முடியுது.
அடுப்பு முந்நூற்றி இருபத்தஞ்சி.
முந்நூற்றி இருபத்தஞ்சி. ஆ, முந்நூற்றி ஐம்பது போட்டிருக்கு. அதில் இருபத்தஞ்சி ரூபா தள்ளுபடி இல்லையா?
இருபத்தஞ்சி தள்ளுபடி.
இங்கே அந்த டிசைன் போட்டிருக்கு இல்லையா பானை, இந்த டிசைன் போட்டால் நீங்கள் போட்டாதான்?
ஆ, அது நம்ம
நீங்கள் போட்டது. அந்த அதெல்லாம் என்ன விலை?
அது நூற்றி எழுபத்தஞ்சி, நூற்றி எழுபத்தஞ்சி.
ஆ, நூற்றி எழுபத்தஞ்சு. சரி சரி. இது இந்த கை இந்த காது வச்சிருக்கு இல்லையா?
அது நூற்றம்பது.
நூற்றி ஐம்பது, நூற்றி ஐம்பது. இந்த இங்கே வாங்க. இந்த இந்த கருப்பாக இருக்குல்லையா, இது என்ன இது?
அது சட்டி தான், சட்டி தான்.
ஆ, சட்டியா? இது எங்கே செய்யாதா வெளி இடத்துல செய்யாதா?
வெளியில் வெளியில் கேரளத்தில் வர்றது.
வெளியே செய்யாதா? அதில் என்ன கருப்புக்கு இந்த சிவப்புக்கு என்ன வித்தியாசம்?
இது நல்ல வெயிட்டு. പിന്നെ அங்கேருந்து கேரளத்துலேருந்து வர்றது இல்லையா?
நல்ல வெயிட்டாக இருக்கும். ஓ, வெளியே இருந்து வரதா? நல்ல வெயிட்டு, நல்லா உழைக்கும் இல்லையா? ஏதோ சமையல் பண்ணுற நேரத்தில் ஒட்டாது இல்லையா அதில்?
அவள் கருப்பாக காணும், கருப்பாக காணும்.
ஆ, ஓ, கருப்பாக காணும் இல்லையா? ஒட்டாது. சரி சரி சரி. இது என்ன செடி நடக்கூடியதா? செடி நடக்கூடியது இல்லையா?
ஆ,
சரி, செடி நடக்கூடிய இப்போ என்ன விலையில இருக்குது?
அது பல சைஸ்லேயும் உண்டு. நூறு, எண்பது, எழுபத்தஞ்சி, எழுபது, அறுபது மாதிரி உண்டு.
எண்பது பல சைஸ்லேயும் உண்டு. அதுக்கு பெருசாக பெருசாக விலை கூடும்.
பெருசாக. ஆ,
ஆ ஆ சரி. இது வித்தியாசமாக இருக்குது. என்ன அது? துளசி மாடமா?
அஸ்தி மாடம், துளசி மாடம் அந்த பக்கம்.
இது அஸ்தி மாடமா? ஓ, இது அஸ்தி மாடம் இல்லையா? ஆ, அஸ்தி மாடம்னா இறந்தவங்களுக்கு அஸ்தி எடுத்ததில் வச்சு தீபம் ஏற்றியது. அது என்ன விலை?
அது எழுநூறு,
எழுநூறு. இது துளசி மாடம் எப்படி?
அது அறுநூற்றம்பது, அறுநூற்றம்பது.
ஆ, அறுநூற்றி ஐம்பது. இங்கே புது மாடலில் இங்கே தண்ணி வைக்கக்கூடிய இதெல்லாம் இருக்குது.
அது நானூறு.
நானூறு. ஆ, எல்லாம் நவீன மாடலில் நிறைய மாடல் வந்திருக்கு. பழைய காலத்தில் இருந்ததை விட இப்போது புது புது மாடல் நிறைய இருக்குது. அப்போ இது என்ன பெரிய ஒரு ஜக்கு?
அது நூற்றி இருபத்தஞ்சி.
நூற்றி இருபத்தஞ்சி. இது என்னது?
சீனச்சட்டி கீழே கிடக்குது.
எது?
மேலே கீழே கிடக்குது சீன சட்டி, மேலே கிடக்குறது சாம்பிராணி சட்டி.
ஓ, சீனா சட்டி, சாம்பிராணி சட்டி.
நம்ம புகை.
ஆ ஆ, அதெல்லாம் என்ன விலை? கீழே இருக்க என்ன விலை இது?
அது நூற்றி அடுத்தது ஐம்பது.
ஆ, ஐம்பது ரூபா. ஓ சரி சரி. இது புத்தருடைய சிலை இங்கே நீங்கள் தயாரித்ததா வெளியே இருந்து வந்ததா?
இல்லை, அது வெளி
வெளியே இருந்து வந்தது. ஆ, பரணியெல்லாம் வெளியில் இருந்து வர்றது இல்லையா?
எல்லாம் வெளியே.
இதெல்லாம் சைனா ஐட்டமா?
ஓ, அதான் ஐட்டம்.
China item. இப்போது கிளிகளுக்கு உள்ள இது ஓட்டாயான பானை இருக்குது இல்லையா? கிளிக்கூடுக்கு கிளிக்கூடு இருக்குது. இது இது என்ன விலை?
எழுபத்தஞ்சு, எண்பது, அது நூற்றி இருபது, நூற்றி எண்பது.
எழுபத்தஞ்சு. இது எண்பது. இது இது நூற்றி எண்பது. எப்படி இந்த அளவுக்கு விலை குறைச்சி கொடுக்க எப்படி கட்டுப்படி ஆகும்?
உங்கள் விலைக்கு கொடுக்கலாம் அதெல்லாம்.
வாங்கி விலை கொடுக்கலாம் இல்லையா? அதெல்லாம் மிஷினில் செய்யுது இல்லையா?
அதுவோ மற்ற கல்லுகள் கல்லுகளில் இப்போ வர்றது தானே.
கை கையால் செய்தால் முடியாது இல்லையா? இதாக முடியாது இல்லையா? சரி, வேற உள்ளால என்ன இருக்குன்னு பாப்போம் பாருங்க. இது என்ன அடுப்பு? செங்கோட்டை அடுப்பா?
செங்கோட்டை
செங்கோட்டை அடுப்பு. என்ன விலை?
இது நானூறு, ஒற்றை இருநூறு,
நானூறு. இது ஒற்றை ஒற்றை இருநூறு. இது இந்த இது நூறுரூவா.
சாதா நூறு.
சரி, இது தண்ணி விற்கிறதா?
ஓ, இது முந்நூற்றம்பது, அது நானூறு, நானூறு.
ஆ, அது எவ்வளவு? முந்நூற்றி ஐம்பது. இது நானூறு.
இது இருநூ இருநூற்றம்பது சின்னது.
பெருசாவாவா விலை கூடுது. ஆ சரி. இது பழைய காலத்து ஒரு இது இருக்குது. இது என்ன இது?
இது சூடம், சூடத்து
சூடங்க. கோயிலில் எல்லாம் சூடம் காட்டுவாங்க இல்லையா? அதா? ஓ, அது அழகா தங்கத்தில் இருந்த மாதிரி இருக்குது. Paint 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 பண்ணியிருக்கு.
paint paint
அது என்ன விலை அது?
இது நூறுரூவா.
நூறுரூவா. ஆ, பார்த்தாலே அழகா வெங்கலத்தில் செய்த மாதிரி இருக்குது. ஆ சரி. இது அகல் விளக்கு இந்த ஒரு இந்த இருக்குல்லையா ஒன்று?
அது பணியார சட்டி,
பணியார சட்டியா? குழி பணியாரம்.
புளிப்பணியாரம்.
என்ன விலை அது?
இது நூற்றி ஐம்பதுன்னு
நூற்றி ஐம்பது. அதில் இரு இருநூறுவா விலை போட்டிருக்கு.
ஆ, அப்போ இருநூறு இருநூறு எல்லாம் வெளியே.
தெரியாமல் சொன்னீங்களோ? அது நீங்கள் செய்யதில்லை, வெளியே செய்யுது இல்லையா? அது கொஞ்சம் வேலை செய்ய கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லையா? ம் சரி. இங்கே ஒரு பெரிய ஒரு சீனி சட்டி இருக்குது. பழைய காலத்தில் ஏதோ ஒரு இரும்பில் இருக்கும்.
முந்நூறு.
ஆ, முன்னால் இரும்பில் பார்த்துருக்கேன். இப்போ அந்த அளவு பெருசாக வந்துருக்கு. முந்நூறுரூவாயா? ம். இது இது என்னது?
பச்சை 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 மற்ற அஸ்தி
பச்சை சூடாத்தது. ஓ, இது பச்சை தான் கொண்டு போகணுமா?
அஸ்தி
வஸ்தி பச்சை சுட்டதை கொண்டு போகக்கூடாதா? அப்போ அதுலேயும் ஒரு சாஸ்திரம் இருக்கு இல்லையா? இப்போ சாஸ்திரம், ஓ சாஸ்திரம் நிறைய இருக்குது.
அடிச்சு அடிச்சு உடச்சி விடணும் இல்லையா?
ம். இப்போது மீன் சட்டி எல்லா சட்டிகளும் இருக்குது. முன்னால் இருந்த மாதிரி வே வியாபாரம் இருக்கா?
ஏ
விற்குதா? இல்லை, முன்னால் இருந்த தெருவில் நிறைய பார்த்துருக்கேன். இட்டகவேலியில் இந்த இடத்துக்கு ஒரு இந்த இடத்துக்கு பேர் என்ன?
தட்டான் விலை, தட்டான் விலை.
ஆ, ஓ, இட்டகவேலி தட்டான் விளையாடுனா நிறைய வீட்டில் செய்து வச்சிருக்கு. இப்போ ஒரு வீடையும் காண முடியல. உங்கள் வீடு மட்டும்தான் இருக்குது.
இப்போ ரெண்டு இப்போ ரெண்டு மூணு வீட்டில் மூணாயிரத்தி
மூணு வீட்டில் தான் இருக்குது. முன்னால் நிறைய இருக்கும். இப்போ ஒன்றும் காண முடியல. சந்தையிலையும் நாலு அஞ்சு ஆட்கள் வந்து நிற்கும்.
இப்போ ஒரு ஆள், நம்மளா நம்மளால ஒரு ஆள், வேற வேற ஒரு கப்பலி பாட்டி.
இப்போ ஒரு ஆள் தான் இல்லையா சந்தையிலையும்? ஆ, வேறு யாருமே வரதில்லை. அப்படியா? சரி சரி. அப்போ வியாபாரம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. இது குறையிறது காரணம் என்ன?
കാരണം எல்லாம் ஸ்டீலும் அலுமினியம் தானே.
எல்லாம் ஸ்டீலும் அலுமினியம் இல்லையா? இந்த ஸ்டீலும் அலுமினியத்தில் சாப்பிட்டா வர உடம்புக்கு எப்படி வித்தியாசம் ஏதாவது உண்டா?
அது நமக்கு நம்ம கூட அது மண்பானையில் மண்பானையில் தானே.
சொல்ல இல்லை இல்லையா? அவர் ஒரு விருப்பம். ஓ, நீங்கள் எப்படி சமையல்? நீங்கள் ஸ்டீலுக்கு அலுமினியத்துக்கு மாறினீங்களா? நீங்கள் மண்ணு தானா?
நம்ம மண்பானை தான் கூடுதல்.
மண்பானை தான் இல்லையா? நம்ம கலாச்சாரத்தை விட்டு கொடுக்கல இல்லையா? அப்படியே போயிட்டுருக்கு. ஆ சரி, முக்கியமான செய்திகள் சொல்ல ஏதாவது விரும்புதீங்களா? முன்னால் இருந்ததுக்கு இன்றைக்கி உழைப்புக்கு எப்படி சம்பளம் எல்லாம் கட்டுப்படி ஆகுதா? அதாவது நெருக்கடியில் தான் போகுதா?
நெருக்கடியாக தான் இருக்குது. மண் மண் விலையும் எல்லாம் அப்படியே விறகு என்ன பாசம் வேணும் இல்லையா?
நெருக்கடியாக தான் இருக்கு இல்லையா? எல்லாம் அப்படி. ஓ, மண் விலை கொடுத்தா வாங்கணுமா? குளத்துல எடுப்பே இல்லையா மண்? ஓ, மண் எடுக்கிறது பாசு வேணுமா?
என்ன
ஆ, அப்போ லோடு லோடாக மண் வெளியே போயிட்டு இருக்கு, அதுக்கு பாசு வேண்டாமா?
எல்லாத்துக்கும் பாசம் தானே. இப்போ மண்ணில் பிடிക്കാൻ இல்லை.
எல்லாத்துக்கும் பாசு தானே? இல்லை நீங்கள் மண் இல்லை மண் ஒரு ஒரு வாரத்துக்கு வரைக்கும் எடுப்பீங்களா, மாதத்துக்கு எடுப்பீங்களா?
ആ ഒരു വർഷത്തേക്ക്
ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு இதில் ஒரு அஞ்சு டி அஞ்சு லோடு எடுப்பீங்களா?
ഒരു അഞ്ച് മൂന്ന് നാല് തീരും.
மூணு நாலு லோடு. இதுக்கே பாசு வேணுமா?
പിന്നെ
ஆ, பாசுக்கு நிறைய ரூபா ஆகுமா?
പാസുக்கு അറിയണം. കുറച്ച് ദിവസം പിന്നെ വില്ലേജ് ഓഫീസറെ பார்க்கணும், മറ്റവനെ பார்க்கணும், മറിച്ചവനെ பார்க்கணும், പിന്നെ நாகர்கோவில் கலெக்டர் ஆஃபீஸில் பார்க்கணும்.
ஓ ஓ, எல்லாம் பார்த்துறது கஷ்டம் இல்லையா? அங்கே அப்படியா மண் எடுக்கவா?
அது கொண்டு வந்தாலே போலீஸாரும் பொம்மல்ல பாஸ் இருந்தாலே பொம்மல்ல பிடிക്കാൻ இல்லையா?
அப்படியா
ഇരുന്നൂറ് രൂപയ്ക്ക് വേണ്ടി നൂറ് രൂപയ്ക്ക് വേണ്ടി ആ പൈസ പിടിക്കാൻ
அப்படியா? பாசு இருந்தாலே பைசாக்கு பிடிப்பாங்களா? ஆ, அது எது எப்படி என்ன கேட்பாங்க? பாசு இருந்தால் என்ன கேட்பாங்க? மண்ணுக்குள்ளே ஏதாவது இல்லை மண்ணுக்குள்ளே ஏதாவது புதைச்சி வச்சிருக்கான்னு அப்படியா?
അവനൊക്കെ കമ്മീഷനെ കേൾപ്പാൻ. அப்படிയൊന്നും இல்லை.
ஆ,
அது இத்தனை டன்னிலே ஆக்கிല്ല, அப்படி ஆக்கும், அது இத்தனை கிலோமீட்டர் இல்லையே இப்படி அப்படி இப்படி.
ஓ அப்படியா?
ஓ பைசா இருநூறுவா இருநூறுவா அப்படிയൊന്നും இருக்காது.
ஓ, நீங்கள் அளவுக்கு மீ மீறி கொண்டுறீங்களோ? ஆ, ஓ, ரூபாய்க்கு வேண்டி ஏதாவது சொல்லி நம்மளை மெனக்கெடுத்துது.
இருநூறு ரூபாய்க்கு வேண்டி எப்படி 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 இருந்தாலும் பைசா
ஆ, அப்போ அவங்களுக்கு சம்பளம் இருந்தாலுமே நம்ம ஒரு வேலைக்கு நம்ம கஷ்டப்பட்டதை எடுத்துகிட்டு வந்தால் அதுலேயும் பைசா வாங்கணுமா?
அதுலேயும் பைசா வாங்கணும்.
ஆ, அப்போ அந்த அளவுக்கு நெருக்கடியில் போயிடுது.
പിന്നെ பொம்மல்ல அது வந்த பிறகு അല്ലെങ്കിൽ പേടിയില്ല, സ്റ്റേഷനിൽ പിടിக்க മാട്ടാൻ പെട്ടെന്ന്.
அப்புறம் பேடி இல்லை. ஆ, அப்போ வேலியை வேலியை கண்டு இப்போ பயப்பட வேண்டிய காலம். நமக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது நமக்கு விரோதமாயாச்சு இல்லையா?
ഓ
எல்லாம் காசுக்கு வேண்டிதான்.
പൈസ പാസില്ലാതെയും കൊണ്ടുവരില്ല.
ஆ,
അവന് കിട്ടാ ഇരുന്നൂറ് രൂപ കൊടുത്താൽ കുളത്തിലെ പാസ് വേണമേ.
ஓ அப்படி. அப்போ ஓ அப்போ நிறைய பிரச்சனை இருக்குது.
அங்கே அங்கே പിടിച്ചാണെങ്കിൽ ആര് കിട്ടാ കൊടുക്കുന്നത് ഇരുന്നൂറ് അഞ്ഞൂറോ.
நம்ம சின்ன லாபத்துக்கு வேண்டி கள்ளத்தனமாக செய்தால் வண்டியும் இல்லை, வண்டியோட போயிடும் இல்லையா?
ഓ
சரி சரி, அங்கே மண்பாண்டம் செய்துட்டு இருக்காரா ஒரு ஆள்?
தம்பி
வந்தாச்சா? சரி, அங்கே போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ஓ
வேற ஏதாவது முக்கிய செய்தி இருக்கா? இந்த மண்பானையை பற்றி ஒரு பாட்டை பாடலாமா?
வேறஞ்சாரு பாடு
ஒன்றும் இல்லை. இது ஏதோ ஒரு எங்கேயெல்லாம் மண் எடுத்து ஒரு பானை செய்த ஒரு பாட்டு வரும் இல்லையா? அந்த பாட்டில் ஒரு நாலு வரி பாடலாமா? தஞ்சாவூர் மண் எடுத்து தாமிரபரணி தண்ணி விட்டு, எப்படி வராது இல்லையா? சரி, நானே அந்த பாட்டை பின்னால் போட்டு விட்டுறேன்.
பாடு.
சரி தலைவரே, அப்போது அங்கே போய் நான் அவரை செய்யறதை பார்த்துட்டு வரேன். முடிஞ்சா? ஐயோ, சும்மா லேசாக இருங்க தலைவரை, பார்ப்போம் அது என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு. மண் எப்படி இருக்குது தலைவரை வாருங்க, லேசாக வந்து அந்த பச்சை மண் எப்படி இருக்குது என்னெல்லாம் பார்ப்போம்.
இது நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த மண்ணா?
ஆமாம்
இது இப்போ குளத்துல எல்லாம் எடுக்குது இல்லையா?
ஆமாம், இது குழம்பு.
ஓ, குளத்துல எடுத்து அதை பதைச்சி, ஓ உணக்கி, ஓ கால் விட்டு சவிட்டி.
இது உணக்கி கோத்து கால் வண்டி சமட்டி.
இது இப்போ எண்ணெய் செய்ததா?
ஆ
என்ன இருக்கு எண்ணெய் செய்ததா? இப்போ செய்தது. இது எத்தனை நாள் காயணும்?
ഇതിപ്പോൾ രണ്ട് മണിക്കുള്ള കാര്യം.
ரெண்டு மணிக்குள்ள காயும்.
മഴയിലാകുമ്പോൾ രണ്ട് മൂന്ന് നാളാകും.
ஓ, மழை என்ன மூணு மூணு நாள் ஆகும்.
ஆமாம், வெயிலாக இருந்ததுனால ரெண்டு மணிக்குள்ள.
ஆ. ஓ, ரெண்டு மணிக்கு காயும் இல்லையா?
ம்
ம். காஞ்சாச்சுன்னா அடுத்து சுள்ளையில் சுடணும் இல்லையா? அது என்னைக்கு?
அது ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்.
பத்து நாள் ஆகும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், சொல்லாது.
இதுக்கு சுள்ளை இதா? ஓ, இது
இதில் தான் மண்ணை போட்டு கோத்து சமட்டி கால் கொண்டு சமட்டி.
ஓ ஆ சவிட்டணும் இல்லையா?
ஆமாம்,
இது சவிட்ட நேரத்தில் உள்ளால வந்து குப்பித்தோடு ஏதாவது இருக்குமா?
குப்பித்தோலெல்லாம் நம்ம பார்த்து எடுப்போம். கல்லுகள் இருக்கும், கல் கல் முள்.
கல் இருக்கும். கல் முள் இந்த ஏதோ காலெல்லாம் குத்துப்படும் இல்லையா?
ஆமாம், அதெல்லாம் இருக்கும். ஆமாம், சில சமயங்களில் குப்பித்தோலையும் இருக்கும்.
ஆ.
அது நம்ம நவடி எடுக்கும்போது பார்த்து எடுக்கணும்.
ஓ, நவடி எடுக்க நேரம் பார்த்து எடுக்கணும் இல்லையா?
ஆமாம்
ம். சரி, இது செய்யக்கூடிய இயந்திரம் இல்லையா? இது மண் அரைக்கக்கூடியது.
ஆமாம்
இது இதில் வச்சு செய்யதா?
ஆமாம்
ம். சரி சரி. இது இந்த இது சுள்ளையா?
ஆமாம்
ம். ஓ, இதுக்குள்ளே அப்படி அடுக்கி மேலே மண் வச்சு மூடுவீங்களா?
ஆமாம், மேலே வைக்கோல போட்டு வைக்கோல போட்டு பின்ன வேஸ்ட்டு
ஆ. வேஸ்டெல்லாம் போட்டு இப்படி இது தொளி வச்சு பூசி விடுவீங்களா?
ஆமாம் தோலி வச்சு பூசி விடும்.
பூசுவியா?
ஆ
பூசிவிட்டு அங்கேருந்து வரவு போடணும்.
ஆமாம், அங்கே வந்து மரவு போடணும், இங்கே வந்தும் போடணும்.
ஓ, இங்கேயும் போடணும் வரவு. ஓ, ரெண்டு வகை வரவு போடணும்.
ஆ
ம். இது எரியதுக்கு ஒரு பத்து சமட்டு வரவு ஆகுமா?
இல்லை, பத்து சமடம் ஒன்றும் ஆகாது.
ஆகாது.
மடலுன்னா ஒரு நூற்றி இருநூறு.
ஓ, இருநூறு மடல்.
ஆமாம், நூறு கதம், இருநூறு கதம்ப கொஞ்சம் மரவு.
ஓ, கதம்ப. ஓ சரி.
அவ்வளோ.
இது எரிஞ்சு எத்தனை நாள் அப்படி நிற்கணும்?
இது இல்லை, உச்சைக்கு வச்சா நைட்டு நைட் எடுக்கலாம்.
ஓ, எண்ணெய் உச்சி வச்சா நைட்டு எடுக்கலாம். ம். உள்ளால வச்சிருக்கிறது பொளிச்சாத்ததா? அது அப்படி இருக்குமா?
அது வேஸ்ட். அது இதெல்லாம் சுள்ளையில் உடையுது.
ஓ, உடையுது.
இதெல்லாம் உடையுது, டேமேஜ்.
ஓ ஓ, இதெல்லாம் டேமேஜா?
ஆமாம், அது எல்லாமே டேமேஜ்.
அப்போ டேமேஜ் நிறையா வரும் இல்லையா?
ஆமாம்,
சரி
இதெல்லாம் டேமேஜ்.
சரி. இந்த தொழிலை பற்றி வேறு ஏதாவது சொல்லுவீங்களா? எப்படி தொழிலெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
வேறு மண்ணுக்கு தான் கஷ்டம், எல்லாம் வேறு பிரச்சனை இல்லை.
மண்ணு தான் கஷ்டம் இல்லையா? ஆ.
ஆமாம், மண் எடுக்கிறதுக்கு வேறு கஷ்டம்.
மண் எடுக்க ரொம்ப கஷ்டம். ஆ. முன்னாலெல்லாம் மண் நம்ம எங்கே வேணாலும் எடுக்கலாம்.
எங்காണെല്ലാം எடுக்கலாம்.
ஆ.
இது ഇപ്പം പാസ് എടുക്കണം. പാസ് എടുത്താലും ഒരു വർഷത്തേക്ക്. ഞാൻ ഇപ്പം രണ്ട് വർഷം ആச்சு കിടച്ച്.
ஓ, பாசா?
ஆமாம், பத்து ஒரு ஆளுக்கு பத்து லோடுக்கு வந்து ஆனால் பத்து லோடு இங்கே கொண்டு போட முடியாது, வசதி கிடையாது.
ஆ. ஓ ஓ, கொண்டு போடக்குள்ள வசதி இல்லை. ஆ.
அப்போ ரெண்டு லோடு ஒரு லோடு எடுப்போம்.
ஓ, அப்படி.
ஆமாம்,
நீங்கள் என்னென்னா பக்கத்தில் ஏதாவது ஒரு தோட்டத்தை கேட்டு அந்த தோட்டத்தில் ஒரு இடத்த தோட்டம் தர மாட்டாங்க.
இல்லை, இங்கே எல்லாம் கிடைக்காது. இல்லை, இங்கே எல்லாம் கிடைக்காது.
ஒரு இடத்துல மண்ணா கூட இடம் தர மாட்டாங்க இல்லையா? ஆ.
இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு பாஸ் கிடச்சி.
ஓ. ஆ.
அடுத்து இனி எப்போமாவது கிடைக்கும் போது தான் பார்க்கணும்.
அது ஒவ்வொரு ஆளும் போய் பாஸ் வாங்குவீங்களா? இல்லை எல்லாம் உங்க இந்த ஏரியாவில் ஒரு பத்து பேர் இருந்தால் சேர்த்து எடுப்பீங்களா?
இல்லை, நம்ம மொத்தமாக ஒரு பாட்டியாയിട്ട് அங்கே இல்லை, ரெண்டு பேர் நம்ம இங்கே ஒரு மூணு
ஒரு ஆறு ஏழு குடும்பம் உண்டு. அதில் இடைக்கு ரெண்டு குடும்பம் தான் எடுத்தோம் பாசு.
ஆ, எல்லாம் சேர்ந்து எடுப்பியா? ஓ ஆ
அது என்னன்னா நம்ம இங்கே சுங்காங்கடை, இந்த தாளாக்குடி அவங்க கூட நம்ம ஃபார்மெல்லாம் ஃபில்லப் செய்து அவங்கள ஏற்றும்.
ஓ ஓ ஓ அங்கே போய் ஓ ஓ
இப்போ நம்ம தனியாக போயாச்சுன்னா நடக்காது, கஷ்டம்.
கஷ்டம், செலவும் அதிகம், அலைச்சல் அதிகம்.
இங்கே செலவு அதிகம், அலைச்சல் மற்ற அப்படி இல்லை, அவங்க நடந்து எடுத்து வாங்கி தருவாங்க.
ம் ம்
திருப்பி மண் எடுக்கிறதுக்கு எடுத்துட்டு கொண்டு வந்தாச்சுன்னா அது ரொம்ப சிக்கல்.
சிக்கல் இல்லையா? ஆ ஆ
பாஸ் இருந்தாலும் போலீஸார் அதாக்கும், இது அது குற்றம் இது குற்றம், யார் பாஸுன்றது அப்படி இப்படின்னு.
ஓ ஓ பாய்சு பாசுக்கு மேலே நம்பிக்கை இல்லை, கள்ளத்தனமோ அப்படி அப்படின்னா.
ஆ கள்ளத்தனம் ஆடிச்சு பாஸ் இருக்கும், ஆனால் பைசைக்கு வேண்டி.
ஓ, பைசைக்கு வேண்டி பல நெருக்கடி இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், பாஸு கையில் தான் இருக்கும்.
ம். அப்போ அப்போ முன்னால் இருந்தாலும் அதுக்கு வாங்கணும் இல்லையா?
பாஸு ஆர்டர் காப்பி எல்லாமே இருக்கும். இருந்தாலும் அதாக்கும் இதாக்கும்னு சொல்லி கொடுப்பாங்க.
சரி.
ம்
அப்போ முன்னால் இருந்ததுக்கு இன்றைக்கி சம்பளம் எல்லாம் கட்டுப்படி ஆகுதா? முன்னால் இருந்தாலும் வியாபாரம் இருக்கா?
சம்பளம் நம்ம ஒழுங்காக வேலை செய்து சுள்ளையில் வச்சு கரெக்டாக கிடச்சா கட்டுப்படி ஆகும். இந்த பார்க்கல அவ்வளோ டேமேஜ் ஆகும்.
கட்டுப்படி ஆகும். எது இதா?
இல்லை அண்ணா இருக்குல்ல அங்கே
ஓ, அங்கே ஆ டேமேஜ். ஆ, அதை அதை இன்னும் தூர போட வேண்டியதான்.
அது ஒன்றும் செய்ய முடியாது, தூர போட வேண்டியது.
ஆ, தூர கொண்டு வர இடத்துல போட்டாலும் போட விட மாட்டேன், அப்படி தானே?
ஆமாம், காலையில் வேலை தொடங்கினா நைட்டு வரை வேலை தான், எப்போவுமே வேலை தான்.
ம், வேலை தான் இல்லையா?
ஆமாம்,
சரி. எப்படி ஒரு நாள் வேலை செய்தா இன்னைக்குள்ள சம்பளம் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குது, கட்டுப்படி ஆகுமா?
ஆயிரம் ரூபா ஒன்றும் நமக்கு கிடைக்காது.
கிடைக்காது.
ஆ நம்ம இன்னைக்கு வேலையில் இருநூறு இருநூற்றம்பது இருநூறு கணக்கு தான் வரும்.
ஆ, அப்படி தான் கிடைக்குது. எப்படியோ அந்த பாரம்பரியத்தை விட வேண்டாம்னு அப்படி போயிட்டுருக்கு.
ஆ இந்த பொம்பிள்ளை பொம்பிள்ளைகளுக்குன்னா நூறுரூவா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா சம்பளம் கிடைக்கும்.
இப்போ உங்களுக்கு
அது காலத்தை தொட்டு வைகுന്നേரம் இருந்தால்.
ஓ அவ்வளோதான் கிடைக்கும்.
ஆமாம்,
ஐயோ. அப்போது இன்றைக்கி இந்த இது இயந்திரம் வாங்குறதுக்கெல்லாம் அரசுலேருந்து லோனு மானியத்தோட எல்லாம் கிடைக்குது,
எந்திரம் அங்கே ஒரு எந்திரம் அரசாங்கம் தந்திருக்குல்ல, அந்த மேலே கிடக்கில்ல.
தந்திருக்கா? ஓ இருக்கா?
ஆமாம்,
அந்த விஸ்வகர்மா திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது, அந்த திட்டத்தில் மானியம் எல்லாம் கிடைக்குதா?
அதில் ஒன்றும் அதில் ஒன்றும் கிடைக்கல, அதெல்லாம் கிடைக்கல, எந்த இதுவுமே இது கிடைக்கல.
கிடைக்கலையா? கேட்டீங்களா? பேங்க்கில் கேட்டீங்களா?
பேங்கில் போனால் எங்கே தருவோம்? பேங்கில் போனால் அதை கொண்டு வா இதை கொண்டு வா, பெரியவனுக்கு கிடைக்கும், நமக்கு கிடைக்கும்.
அப்படி கிடைக்காது இல்லையா?
ஆ பேருக்கு தான் இருக்குது, அதெல்லாம் நமக்கு கிடைக்கல.
எல்லாம் பேருக்கு தான் இருக்குது. ஆமாம், பெரிய ஆளுக்கு கிடைக்கும், பாவங்களுக்கிட்டே கஷ்டம் இல்லையா?
பெரிய பாவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான். பத்தாயிரம் ரூபா லோனு கொடுத்தாங்க, அதை கரெக்டாக கட்டியாச்சு. அடுத்த எல்லாம் அடுத்த ஆர்டர் வந்தால் தான் கிடைக்கும்.
ஆர்டர் வரல என்ன விளம்பரம் மட்டும் பயங்கரமாக இருக்கும் இல்லையா?
இந்த மாதிரி இல்லைன்னு. ஆமாம் ஆமாம்,
நிஜமாக போகும்போது தான் கஷ்டம் தான் இல்லையா?
நிஜமாக போனீங்கன்னா நம்ம இப்போ நமக்கு பணம் அங்கே ஒரு ஐம்பது லட்சமாக பத்து லட்சம் இருபது லட்சமாக கிடந்தாச்சுன்னா நமக்கு கிடைக்கும்.
ஓ கிடைக்கும், ஒன்றும் இல்லை இல்லையா?
அல்லாமல் நம்ம போயாச்சுன்னா கஷ்டம்தான், ஒன்றும் இல்லை, கஷ்டம்தான்.
ஆ ஆ
ஐயாயிரம் ரூபா மழை நிவாரண நிதி கிடச்சிட்டு இருந்து அது கழிஞ்ச வருஷம் கிடைக்கல அண்ணனுக்கு, அதுவும் கிடைக்கல.
ஆ ஓ அதுவும் கிடைக்கல. ஓ
பென்ஷன் வாங்கினான், பென்ஷன் நம்ம கட்டிய பைசாக்கும் பென்ஷன் வாங்கியது, மாதம் மாதம் கட்டின பைசாக்கும் பென்ஷன் வாங்கியது.
ஆ ஆ ஆ
இப்போ மழை நிவாரணம் வந்து அந்த பென்ஷன் வாங்கியதால கிடைக்காதுன்னு ஆயிடுச்சு.
ஓ அப்படி.
ஆமாம்,
ஓ மேலோடி ஏதோ கொடுக்கிற மாதிரி ஒரு நாடகம் மாதிரி இருக்குது பார்த்தா இல்லையா? நாங்கள் ஏழைகளுக்கு கொடுக்க அப்படி இப்படின்னு.
ஆ ஏழைகளுக்கு குடிக்க அது குடிக்க நம்ம பென்ஷன் கட்டின பணம் திரு மாதம் மாதம் கட்டின பணமாகவும் பென்ஷன் எடுத்து தந்தது.
ஓ அது
ஆமாம், பென்ஷன் வாங்கிட்டு நான் மழை நிவாரணம் அம்மையாருக்கு ஆட்சியில் வந்தது.
ஓ அது இப்போ இப்போ இல்லை.
அது நேரமாக கரெக்டாக தான் கிடச்சிட்டு இருந்தது.
ஆ
அம்மையாருக்கு ஆட்சியிலையும் எடப்பாடி ஆயாருக்கு ஆட்சியிலையும் அந்த பென்ஷன் வாங்கினாலும் வாங்கலைனாலும் கிடச்சிட்டே இருந்தது.
கிடச்சிது கிடச்சிது. அப்போ இப்போ ஆட்சி மாறணுன்னா இல்லை.
ஆனால் இப்போ கழிஞ்ச வருஷம் பென்ஷன் இல்லை, அது கிடைக்கல.
நீ ஆட்சியாரில் ஆட்சிக்காரில் குற்றம் சொல்லுறதுக்கா இல்லை நம்ம மேலே இருக்க அதிகாரிகள் தப்பு பண்ணியதா?
மேலே இருக்க அதிகாரி கிடையாது இல்லை, இது ஆட்சிக்காரர்கள் குற்றம் தானே வரும்.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம், நமக்கு பைசா பென்ஷன் வரல, இந்த மழை நிவாரண நிதி வரல நில்லையாச்சுன்னா அவன் மே- மேலே இருக்கவங்களுக்கு இப்போ குழப்பம் என்ன?
இல்லை, நம்ம வந்து சில வேளை சின்ன சின்ன தவறுகள் இருக்கும்.
ம்.
நம்ம மீண்டும் ஆன்லைன்ல எல்லாம் பதிவு பண்ண வாய்ப்பு இருக்குது. அதை பண்ணீங்களா?
இல்லை, இதெல்லாம் ஆன்லைனில் பதிவு பண்ண ஒன்றும் இல்லை. நம்ம அவங்க கவர்மெண்ட்லேருந்து ஒரு ப- இப்ப இது அடித்து நமக்கு தந்துருக்கு, மண்பாண்டம் செய்யக்கூடியதுன்னு ஒரு அட்டை தந்திருக்காங்க.
ஒன்றும் இல்லையா? அப்படியா? ஓ ஓ தந்துருக்கு இல்லையா?
ஆமாம், அட்டை தந்திருக்கு.
ஆ, இப்போ மேலோடி சும்மா தந்துட்டு வேணும் அப்படி.
ஆமாம், கவர்மெண்ட்லேருந்து ஒரு அட்டை தந்திருக்கு, மண்பாண்டம் செய்யவங்க தான் என்ன.
ம- மண்பாண்ட தொழிலாளர்.
அதுக்கு பிறகு தான் அந்த ஐயாயிரம் ரூபாய் மழை நிவாரண நிதி கிடச்சது.
ஓ, அதுவும் கிட்டுச்சு இல்லையா?
ஆமாம், இப்போ கிடைக்கல.
இப்போ கிட்டல. சரி, அப்போ எல்லாம் நெருக்கடியெல்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம், வேற என்ன செய்ய, மண் பிரச்சனை தான் மெயின் பிரச்சனை.
சரி, வேறு ஏதாவது சொல்ல விரும்புதீங்களா? மண் மண் பிரச்சனை தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ, மண் பிரச்சனை தான். மண் கரெக்டாக கிடைச்சா அந்த நம்ம ஒரு வருஷத்தில் என்னன்னா அந்த பாஸ் கிடைக்கும் போது இருபது நாளில் அடிச்சு தீர்க்கணும்.
ஆ. ஓ
இருபது நாளில் நம்ம இங்கே எங்கே கொண்டு வர முடியும்?
ஓ, ஒன்றும் பண்ண முடியாது,
ஒன்றும் பண்ண பத்து லோடு மண் இருபது நாளில் இங்கே மொத்தத்தில் ரெண்டு லோடு மண்ணே நமக்கு போட இடம் கிடையாது.
தீர்க்க முடியாது, இடம் இல்லை.
அந்த பாஸ் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு இருக்க என்ன தந்தாச்சுன்னா நல்லா இருக்கும்.
அப்போ உங்களுக்கு இந்த மண்பாண்ட தொழிலாளர் சங்கம் ஒன்று நீங்கள் ஒன்று தனியாக கூட்டமைப்பு செய்து செய்து ஒரு இடத்த ரெடி பண்ணி ஒரு
சங்கம் எல்லாம் அங்கே உண்டு, சங்கம் எல்லாம் அங்கே உண்டு. சங்கம் வந்து எங்களுக்கு சுங்காங்கடை நேரமாக தனியாக வச்சிருந்தோம்.
ஓ இல்லை, சுங்காங்கடை அங்கே இருக்கட்டு, மா இந்த ஊருக்குன்னு ஒரு சங்கம், ஒரு குழு மாதிரி தொடங்கி அந்த சங்கம் எல்லாம் இப்போ இல்லையா?
ம். இந்த ஊருக்குன்னு இந்த ஊருக்குன்னு ஒரு சங்கம் இருந்து அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இல்லை, கிடையாது.
இந்த சங்கம் எல்லாம் இருந்தாச்சுன்னா உங்களுக்கு உரிமைகளை வாங்க ஈஸியாக இருக்கும். தனித்தனியாக போகும்போது கஷ்டம்,
ஒன்றும் நடக்க ஒன்று ஒன்றும் நடக்காது. எந்த சங்கம் இருந்தாலும் நம்ம இப்போ ஒரு பத்து குடும்பம் இருக்கு. பத்து குடும்பத்தினால ஒன்றும் செய்ய முடியாது.
செய்ய முடியாது இல்லையா?
ஆ, ஒரு எம்எல்ஏ எம்பி வந்தாலே கண்டுக்கிட்டியா இல்லை, பின்ன என்ன செய்யுது?
ஆ. ஓ, அப்படி இல்லையா?
ஆமாம், ஓட்டு எலெக்ஷன் ஓட்டுக்கு வேண்டி வருவோம், அம்மா அப்பான்னு விളിச்சிட்டு வருவோம்.
ஆ, அவ்வளோதான், அதுக்கடுத்து ஒன்றும் இல்லை.
ஆமாம், ஓட்டு ஜெயிச்சு போயாச்சுன்னா நான் உனக்கு அதை செய்வேன், சு- எங்களுக்கு சுடுகாடு வாங்கி போட்டுருக்கேன் சில்பா இல்லை.
ஓ ஆ
அது கவர்மெண்ட்லேருந்து வச்சு தாருங்க வச்சு தாருங்க, ஆட்சி மாறும் முன்னாடி எலெக்ஷன் வரும்போது நான் வச்சு தரேன் நான் வச்சு தரேன்னு சொல்லுவேன்.
ஆ சொல்லுவேன், அதான் வார்த்தையோட முடிஞ்சு.
அதோட முடிஞ்சு. அடுத்து தனியாக வாங்கி போட்டிருக்கேன், சமுதாயத்துக்கு வாங்கி போட்டிருக்கேன்.
சுடுகாடுனா நீங்கள் தனியாக வாங்கினதா உங்கள் சமுதாயத்துக்குன்னா? அதான் பொதுவாக எல்லாருக்குமா?
இல்லை இல்லை, நம்ம சமுதாயத்துக்கு நம்ம பணத்தில் வாங்கி போட்டோம்.
உங்கள் சமுதாயத்துக்கு உங்கள் பணத்தில் வாங்கினது வாங்கினா அது அவர் கட்டுற மாதிரி கட்டி தரல.
கெட்டமே கட்டி தர இல்லை.
ஆ
அது என்னன்னு பிரசிடென்ட் எலெக்ஷன் வரும்போது சொல்லுவேன், நான் எல்லாமே முடிச்சு தரேன் உங்களுக்கு, இந்த எலெக்ஷன் கழிஞ்சாச்சுன்னா கண்டுக்கிட மாட்டேன்.
ம் ஆ மறந்துடுது, அவ்வளோதான்.
ஆமாம், அடுத்து சொல்லுவேன் அவன் இங்கே பேப்பர் தந்திருக்கேன், இவன் பேப்பர் தந்திருக்கேன். நமக்கு மட்டும் இல்லை, மொத்தத்தில் இருபது பேர் அங்கே இருக்காங்க.
ஆ, எல்லாருக்கும் இப்படி தான். ஓ
இருபது பேருக்கு பன்னெண்டு பேருக்கு என்ன கூட கட்டியாச்சு.
ஓ கட்டியாச்சு.
ஆமாம், நம்ம பார்ட்டியில் கட்ட மாட்டேன்.
உங்கள் பார்ட்டியில் கட்டல. ஆ, ஏன்னா நமக்கு செல்வாக்கு இல்லை.
ம், செல்வாக்கு கிடையாது.
நமக்கு செல்வாக்கும் மரியாதையும் இருந்திருந்தால் நம்மகிட்ட பணம் ஏதாவது இருந்தால் நடக்கும்.
ஆமாம்,
நம்மகிட்ட ஒன்றும் இல்லாததுனால நம்மளை போட்டு மக்கள் ஓ மக்கள் சரியும் இல்லை.
செல்வாக்குன்னா நம்ம மக்கள் செழிப்பு கிடையாது, மெயினாக மக்கள் செழிப்பு கிடையாது.
ஆ, அதுக்கு தான் நீங்கள் ஒரு சங்கமாக சேர்ந்து எல்லாம் கூட்டமாக இருக்கணும்.
சங்கம் சார்ந்து கூட்டம் எல்லாம் இருந்தது தான்.
ஆ,
இதெல்லாம் இருந்தாலும் ஒன்றும் வரையாது.
ஒன்றும் ஈடுபடலை இல்லையா?
ஆ, ഞാൻ மொத்தத்திலே தொண்ணூறு நூறு ஓட்டுண்டு எங்களுக்கு.
ஆ ஆ
நூறு ஓட்டுண்டுனாலும் எங்கேயாவது பைசா ஆகிய இடத்துல அங்கே சாஞ்சிருவாங்க.
அங்கே ஓ அந்த நேரத்தில் மறந்துடும்.
அந்த நேரத்தில் நம்ம இங்கே உள்ளவங்க மறந்துடுவாங்க.
ஏதாவது கொஞ்சம் ஒரு நாலு ஆளுக்கு தண்ணியை வாங்கி கொடுத்து
நம்ம ஒன்றா நிற்கணும்னு நின்று காதை சாதிக்கணும்னு நடக்க மாட்டாங்க, நடக்காது.
நடக்காது இல்லையா?
அப்படிதான் நடக்கும்.
அந்த நேரத்தில் ஒன்று ரெண்டு ஆளுகளாக சரக்க வச்சுருவேன்.
ஆ, சாக்க வச்சிருவாங்க.
அவிகளை குழப்பத்தை உண்டு பண்ணி வேணா அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விட்டுருவேன்.
ஆ, ஒன்று அந்த மதத்தில் சேரும், ஒன்று இந்த இதில் சேரும், அப்படின்னு போயிடும்.
ஆ ஆ சரி சரி, வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ம், வேற எதுவும் கிடையாது.
ஒன்றும் இல்லை. செய்தியை முடிக்கலாமா?
ஆ, முடிச்சு.
அப்போ எல்லாம் கஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு இல்லையா?
ஆமாம், நம்ம காலம் மேலே போவோம். அது கழிஞ்சாச்சுன்னா பின்ன கிடையாதுங்க.
அது கழிஞ்சாச்சுன்னு அது கழிஞ்சாலும் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வரணும்.
அடுத்த வாரிசுன்னு கிடையாது. இல்லை, செய்யக்குள்ள ஆள் கிடையாது. பையன் இளைய தலைமுறை ஒன்றும் கிடையாது கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
கிடையாது இல்லையா? ஏன்னா பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா? இந்த இதில்
பாரம்பரியம் பாரம்பரியம் நம்ம காலகட்டம் முடிஞ்சாச்சுன்னா முடிஞ்சு, இங்கே முடிஞ்சு.
முடிஞ்சு இல்லையா? ஆ, இப்போ எல்லாம் பழைய மாதிரி இல்லை, நவீன மிஷினும் காரியங்கள் எல்லாம் வந்துருக்கு.
ஆமாம், என்ன விஷயம் வந்தாலும் எல்லாம் கை கொண்டு செய்யணும்.
செய்தாச்சுன்னா செய்யணும் இல்லையா? க எல்லாம் செய்யணும் இல்லையா?
ஆமாம், கால் கொண்டு சமைச்சு தான் செய்யணும். ஆமாம்.
சரி சரி, பார்ப்போம்.
ஆ
உங்கள் ஆசைகளும் கோரிக்கைகளெல்லாம் அரசு விரைவில் நிறைவேற்றும்.
நீங்கள் ரெண்டாயிரம் வந்து நீங்கள் கழிஞ்ச வருஷம் இல்லை வந்தீங்களா?
எப்படி?
கழிஞ்ச வருஷம் இல்லை.
ஆமாம், நான் இங்கே வந்தேன். உங்கள்கிட்ட ஒரு கதை கேட்கணும்னு நினச்சேன், அன்னைக்கு கேட்க முடியல. சரி, முன்னால் லோடு லோடாக வரும், இப்போ ஒன்றும் காணக்கில்லை, அந்த அளவுக்கு இல்லை. இது மண் கொண்டு போட்டிருக்கு இல்லையா?
ஆமாம், நம்ம பாசு கிடைக்கும் போது இல்லை நனைஞ்சா ஒன்றும் செய்யாது, இடம் கிடையாது.
இந்த ஓ இந்த மண்ணை நனையாத போட, நனைஞ்சு நனையாருதா?
இல்லை, அதுதான் இதுக்குள்ளே போட்டு இடம் கிடையாது.
இடம் இல்லை. ஓ, இடம் இல்லை.
இடம் இல்லாததுனால இதுக்குள்ளே போட்டு
ஓ, நீங்கள் என்ன செய்யணும்னா அஞ்சாறு பேர் சேர்ந்து ஒரு இடத்த குத்தகை மாதிரி எடுத்து அதில் கொண்டு போடணும்.
இப்போ நம்ம ஏரியால எல்லாம் குத்தகை கடை எல்லாம் ரப்பரும் அது இதெல்லாம் இல்லை. இடம் ரோட்டு சைடு இருந்தால் வண்டி போகக்கூடிய அளவுக்கு இருக்கணும்.
ஓ, அதாகும். வேறு எங்கே போட்டாலும் நம்ம அதுலேருந்து கொண்டு வர கஷ்டம்.
அல்லைன்னா அல்லைன்னா அஞ்சு சென்ட் நம்ம வாங்கி போடணும் இங்கே, அப்படி போடணும்.
ஆ, இப்போ வந்து நீங்கள் அங்கே வாங்கி போட்டிருக்கீங்களா ஒரு மைதானம், அதை மாதிரி ஒரு இடத்த நீங்கள் எல்லாம் சேர்ந்து வாங்குங்க, அதான் நல்லது.
ஆ
இல்லைன்னா தொழிலை கொண்டு போக கஷ்டம்.
வாங்கணும்னா அது வாங்கணும்னா பணம் வேணும் இல்லையா நமக்கு?
பல லட்சம் வேணும், லட்சக்கணக்கு வேணும்.
லட்சக்கணக்கு வேணும், இப்போ லட்சக்கணக்கில் வேணும் இல்லை.
ஆ, இல்லை அதுக்கு மத்திய அரசு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கு, சிறு தொழில் முனைவோருக்குன்னு விஸ்வகர்மா திட்டம். இந்த திட்டத்தில் நீங்கள் இணைஞ்சு ஒரு இருபது பேர் சேர்ந்து ஒரு குழுவாக சேர்ந்து
இந்த குழு பொம்பளைகளுக்கு இருபது தனியாக பொம்பளைகள் குழு நடத்திட்டு தான் இருக்காங்க.
ம் நடத்திக்கிட்டு இருக்கு. திட்டங்கள் நிறைய இருக்குது, நம்ம செயல்படுத்தலை. நம்ம நம்ம செயல்படாத அடுத்த அரசை மட்டும் குற்றம் சொன்னாலும் புண்ணியம் இல்லை.
ஆ அரசு குற்றம் இல்லை, மற்ற அது அரசு குற்றம் இல்லைன்னா நம்ம இப்போ தனி முறைக்கு அஞ்சு பேரை பத்து பேரை சேர்ந்து பெய்யாச்சுன்னா அரசாங்கம் திரும்பி பார்க்காது இல்லையா?
நம் நம்ம மேலேயும் குற்றம் இருக்குது. ஆ, அதுதான் நம்ம சேர்ந்துருக்கணும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு ஒரு பழமொழி உண்டு இல்லையா?
ஆ திரும்பி பார்க்காது இல்லையா? ஆமாம், பத்தா பதினஞ்சா பேரை சேர்ந்து போயாச்சுன்னா திரும்பி பார்க்க மாட்டாங்க இல்லை.
சரி சரி தலைவரே, செய்தியை முடிப்போமா?
சரி
ஓகே தலைவரே, இங்கே பாருங்கள்
இங்கே வா.
ஒரு செய்கை. ஓகே, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் தொழில் சிறக்க வாழ்த்துக்கள். இதுக்கு பேர் ஒன்றும் இல்லை இல்லை கடைக்கு பேர் இல்லை.
இல்லை இல்லை, இது நம்ம குடிசை தொழில்.
குடிசை தொழில். குடிசை தொழிலாக இருந்தாலும் ஒரு பேர் வச்சுருக்கணும்.